எல்லோருக்கும் வணக்கம். குழந்தை வளர்ப்பது எப்படி என்பதை பற்றி சில காணொளிகள் பார்க்கலாம். பல பெற்றோர்களுக்கு பல விஷயங்கள் தெரிவதில்லை. ஆனால் அந்த குழந்தைகள் அவர்களிடம் கஷ்டப்படுகின்றன. இதை பற்றி சில காரண சில காணொளிகள் தொடர்ந்து பார்க்கலாம். குழந்தை பிறந்தவுடன் தாயிடம் பால் குடிக்கிறது. அது எவ்வளவு குடிக்கிறது? தனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும்தான் குடிக்கும். அதுக்கு மேல் ஒரு சொட்டு கூட அது குடிக்காது. ஒரு சொட்டு கூட தாயால் அதற்கு அதிகம் கொடுக்க முடியாது. இது நினைவில் கொள்ளுங்கள். பிறந்த குழந்தை தாயிடம் பால் கொடுக்கும் போது தனக்கு தேவையானது மட்டும் குடிக்கும். அதற்கு அளவுக்கு அதிகமாக தாயினால் அதற்கு கொடுக்க முடியாது. ஆனால் என்ன நடக்கிறது என்றால், ஒரு ஏழு எட்டு மாதங்கள் கழித்து திட உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தாய்மார்கள் என்ன செய்ய, குழந்தை வேகமாகவும் நல்ல ஆரோக்கியம் வளர வேண்டும் என்று உணவை திணிக்க ஆரம்பிக்கிறார்கள். அதனால் வாயிலை திறந்து கஷ்டப்படுத்தி ஏதாவது ஏமாற்றி திணிப்ப உணவை அந்த குழந்தைக்கு தேவைக்கு அதிகமாக கொடுக்க முயற்சிக்கிறார்கள். இதனால் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். ஒரு அன்னபூர்ணி கோயிலில் ஒரு நல்ல சன்னியாசி இருந்தார். இது நடந்து ஏழு எட்டு வருஷங்கள் இருக்கலாம், மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அவர் நல்ல மருத்துவர், நல்ல மருத்துவர். இன்னும் சொல்லப்போனால் பிரச்சனை என்ன என்பதை வெகு வெகு விரைவில் கண்டுபிடித்து சொல்லிவிடுவார். அவரிடம் ஒரு குழந்தை வந்தது. இரண்டு வயது இருக்கலாம். தாய் தந்தை குழந்தை மூவரும் வந்திருந்தார்கள். நானும் கூட இருந்தேன். குழந்தையை குழந்தைக்கு வலது கை செயல் செயல்படவில்லை. கையை தூக்கவும் முடியாது, இறக்கவும் முடியாது, அந்த மாதிரி இருந்தது. இவர் அந்த குழந்தையை தொட்டு பார்த்து விட்டு உடனே சொல்லிவிட்டார், பெத்த தாய் சரியில்லை என்று விட்டார். ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டார். பிறகு அவர்களிடம் என்ன பிரச்சனை தெரியவில்லை. பிறகு நான் அவரிடம் கூப்பிட்டு கேட்டு என்ன பிரச்சனை என்று. பெத்த தாய் குழந்தைக்கு பசித்த பின் உணவு கொடுக்காமல் நேரப்படி உணவை திணித்து கொண்டே இருக்கிறாள். இதனால் குழந்தைக்கு சரியாக உணவு செரிக்கவில்லை. உணவு செரிக்காதனால் சரியாக ரத்தம் ஊறவில்லை உடலில். ரத்த உடலில் சரியாக ரத்த ஓட்டம் இல்லாததால் வலது கை வேலை செய்யவில்லை என்ற ஒரே வார்த்தையில் கூறி முடித்து விட்டார். எப்படி குழந்தை பிறந்த குழந்தை தனக்கு தேவையானது மட்டும் குடிக்கிறதோ அதேபோல் குழந்தை எட்டு மாதம் ஆன பிறகு அதுக்கு தேவையானவற்றை மட்டும் கொடுக்க வேண்டும். பசி என்று கேட்டால் மட்டும் உணவை கொடுக்க வேண்டும். நாம் ஒரு அட்டவணை போட்டுவிட்டு ஒன்பது மணிக்கு இது, பன்னெண்டு மணிக்கு அது, மூணு மணிக்கு இது, நாலு மணிக்கு அது என்று நேரப்படி குழந்தைக்கு சாப்பாட்டை திணிக்காதீர்கள். தயவு செய்து திணிக்காதீர்கள். அது அவருடைய ஜீரண சக்தியை கெடுத்து வளர்ச்சியை குறைத்து விடும். இது இதே இதே பிரச்சனையை இன்னொரு குழந்தையிடம் பார்த்துவிட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக இல்லை. ஆனால் வளர்ச்சி நின்று விட்டது. குழந்தை பசித்து அழுதால் அதற்கு சாப்பாடு கொடுங்க. பசிக்காவிட்டால் நேரப்படி தயவு செய்து குழந்தைக்கு சாப்பாடு, அதுக்கு எது செரிக்கிறதோ அதை மட்டும் கொடுங்கள். கூடிய வரை கறி மீன் முதலியவைகளை கொடுக்க ஆரம்பிக்காதீர்கள். சில பேர் அதையும் கொடுக்க கொடுத்தால் சூப்பு அது இது என்ன கொடுத்தால் வேகமாக வளரும் நினைக்கிறார்கள். குறைந்த வரை ஒரு ஐந்து வயது வரைக்கும் சைவ உணவை கொடுத்து வாருங்கள். அசைவ உணவை தவிர்க்குங்கள். ஏன்னா எளிதாக ஜீரணிக்காது. எளிமையாக ஜீரணிக்கும் உணவாக பார்த்து குழந்தைகளுக்கு கொடுத்துருங்கள். ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை கேட்டு அதன்படி நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் குழந்தைக்கு பசி எடுக்காவிட்டால் உணவை கொடுக்காதீர்கள். அது குழந்தை போதும் என்று சொல்லிவிட்டால் அதற்கு மேலே அதற்கு கொடுக்காதீர்கள். குழந்தை பசி எடுத்து ஆவலாய் கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டும். அப்படி வேண்டாம் என்று ஒரு முறை தலையாட்டிவிட்டால் அதற்கு மேல் ஒரு பருக்கையோட குழந்தைக்கு கொடுக்காதீர்கள். அதுக்கு வேணுமென்று தன்னை தாயை தேடி வந்து கேட்கும்போது மட்டும் உணவு கொடுத்தால் போதும். பசி இருந்தால் எந்த குழந்தையும் சாப்பாட்டை மறுக்காது. அது வேண்டாம் என்று தலையாட்டி விட்டால் அதற்கு வயிறு நிறைந்து விட்டது என்று அர்த்தம். அதை புரிந்து அந்த குழந்தையை கட்டாயப்படுத்துவதை நிறுத்திவிடுங்கள். இப்படி இருந்தால் குழந்தை நல்ல திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் வேகமாகவும் வளரும். நீங்கள் திணித்தால் அதை வளர்ச்சி குன்றிவிடும். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.